பிரம்ம பாபா எப்போதுமே பௌதீக சக்தியை விட ஆன்மீக சக்தியை முழுமையாக நம்பினார். அந்த விதத்தில் நிர்வாகத்துக்கும் கூட பௌதீக திறமைகளை விட ஆன்மீகத்தில் தேர்ச்சி அடைந்தவர்களை தான் முழுமையாக நம்பினார். ஆரம்பத்தில் வந்த தாதிகளை விட அதற்கு அடுத்ததாக வந்தவர்கள் லௌகீக கல்வியில் திறமையானவர்களாக இருந்தார்கள். அவர்களையும் பாபா மதிப்பளித்தார், அவர்களையும் உரிய இடத்தில் பயன்படுத்தினார். எந்த ஒரு பௌதீக திறமையையும் பாபா அவமதிக்கவில்லை, அதையும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் எல்லாத்தையும் விட யார் ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்ந்தார்களோ அவர்களை நிர்வாகத்திலும் முன்னுதாரணமாக பயன்படுத்தி வெற்றியீட்டினார். லௌகீக உலகத்தில் இவ்வாறான சம்பவம் எங்கேயுமே நிகழாது, நிகழ்ந்ததும் இல்லை. குறிப்பாக உலகம் ஒதுக்குகின்ற பெண்களை முன்னிறுத்தி பாபா வெற்றியும் கண்டார். ஆகவே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த துறையாக இருந்தாலும் ஆன்மீகம் அதற்கு ஒரு தீர்வாக அமையும் என்று நாங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஞானத்தை அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, முதலில் ஆன்மீகத்திற்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மனோபாவம் எங்களுக்கு இருந்தால் நாங்கள் எடுத்து வைக்கின்ற எந்த ஒரு அடியிலும் வெற்றியை மட்டும்தான் உணர்வோம். சில நேரம் வெற்றி கிட்டாமல் ஏதாவது தடைகள், சோதனைகளை நாங்கள் எதிர்கொண்டால் நாங்கள் நினைக்க வேண்டும், ஆன்மீகத்துக்கு பதிலாக பௌதீகத்தை நம்புகிறோம் என்று சொல்லி. ஆன்மீகம் என்பது தெய்வீகம், பௌதீகம் என்பது தெய்வீகம் இல்லாத சடப்பொருள் சார்ந்த விடயங்கள். சடப்பொருள் சார்ந்த விடயங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். எந்த சூழலுக்கும் எப்போதும் வெற்றி வேண்டுமாக இருந்தால் அதற்கு நிச்சயமாக ஆன்மீகம்தான் கை கொடுக்கும். ஆகவே ஆன்மீகத்துக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து நாங்களும் பிரம்மா பாபா மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया। ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।